நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஆர்பிஐ ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க அதாவது அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாய் வரையிலும் குறைந்தபட்சமாக ஒரு லட்சம் ரூபாய் வரையிலும் பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு சோ அத பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் இந்தியாவின் மத்திய வங்கியான ரிசர்வ் வங்கி பத்து லட்சம் கிடைப்பதற்கான அருமையான வாய்ப்பை வழங்கியுள்ளது ஆன்லைன் செயல்முறையை நிறைவு செய்து இந்த தொகையை வசப்படுத்தும் வாய்ப்பை பெறலாம் அது எப்படி என்று தற்பொழுது பார்க்கலாம் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்களுக்கு ரிசர்வ் வங்கி அளிக்கும் சிறந்த வாய்ப்பு இந்த பத்து லட்சம் ரூபாய் ரொக்கமாக கிடைக்கும் பொன்னான வாய்ப்பு இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக் கொள்வது அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை விரிவாக தற்பொழுது பார்க்கலாம் இந்திய ரிசர்வ் வங்கி ஆண்டு நிறைவை முன்னிட்டு நாடு முழுவதும் வினாடி வினா போட்டிகளை நடத்துகிறது இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படுகிறது ஆர்பிஐ நடத்தும் இந்த வினாடி வினா போட்டிகளில் பங்கேற்பதற்கான பதிவு செயல்முறை ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளது ஆர்வம் உள்ளவர்கள் செப்டம்பர் பதினேழாம் தேதி இரவு ஒன்பது மணிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் ஆர்பிஐ வினாடி வினா போட்டிகள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறும் ஆர்பிஐ குவிஸ் போட்டியில் இந்திய பொருளாதாரம் ரிசர்வ் வங்கி மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் பற்றிய விழிப்புணர்வை ஊக்குவிக்கும் நோக்கில் கேள்விகள் கேட்கப்படும் நான்கு கொண்ட இந்த போட்டி முதலில் ஆன்லைன் முறையில் இருக்கும் முதலிடத்தில் வருபவர்களுக்கு மாநில அளவில் போட்டிகள் நடத்தப்படும் மாநில அளவிலான போட்டிகளில் ஜெயித்தால் மண்டல அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ளலாம் இறுதியாக தேசிய அளவிலான இறுதி போட்டி நடைபெறும் தேசிய அளவில் முதல் மூன்று இடங்களை பிடிப்பவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் எட்டு லட்சம் ரூபாய் மற்றும் ஆறு லட்சம் ரூபாய் பரிசு தொகையாக தரப்படும் மண்டல அளவில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் இளைஞர்களுக்கு முறையே ஐந்து லட்சம் நான்கு லட்சம் மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் மாநில அளவிலும் முதல் மூன்று இடங்களுக்கு முறையே இரண்டு லட்சம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு கிடைக்கும் ஆர்பிஐ நடத்தும் இந்த குவிஸ் போட்டி ஆங்கில மற்றும் இந்தி மொழிகளில் நடத்தப்படும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி இருபத்தி ஐந்து வயது இளைஞர்கள் மட்டுமே இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியும் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமே இந்த போட்டிகளில் பங்கேற்க முடியும் குவிஸ் போட்டிகளில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஹெச்டிடிபி எஸ் கோலன் ஸ்லாஷ் டபிள்யூ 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 டாட் ஆர்பிஐ நைன்டி குவிஸ் டாட் இன் என்ற இணையதளத்திற்கு சென்று பதிவு செய்து கொள்ளலாம் பதிவு கட்டணம் எதுவும் கிடையாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ ஒரு குவிஸ் போட்டி நடத்துறதுக்கு இருக்காங்க இந்த குவிஸ் போட்டியில் இந்திய பொருளாதாரம் ரிசர்வ் வங்கி மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் இது சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நான்கு நிலைகள் இந்த போட்டியில இருக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன்ல வந்து நடத்துவாங்க தேர்வு அதுல செலக்ட் ஆகுறவங்க மாநில அளவுல போட்டிகள்ல பங்கு பெறுவாங்க அதுல செலக்ட் ஆகுறவங்க மண்டல அளவிலான போட்டிகள்ல பங்கு பெறுவாங்க அதுல செலெக்ட் ஆகிறவங்க கடைசியா தேசிய அளவிலான போட்டிகள்ல பங்கு பெறுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அண்ட் நீங்க தேசிய அளவுல முதல் மூன்று இடங்களை பிடிக்கக்கூடியவர்கள் மண்டல அளவுல முதல் மூன்று இடங்களை பிடிக்கக்கூடியவர்கள் மற்றும் மாநில அளவுல முதல் மூன்று இடங்களை பிடிக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே வந்து பரிசு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நீங்க விண்ணப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார்